ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டை தாலுகா. இந்த இடத்துல வத்தலகுண்டு அப்படிங்கிற இடத்துல இருந்து, இது கொடைக்கானல் பகுதி, கொடைக்கானல் பக்கம் வரும் திண்டுக்கல் மாவட்டம். வத்தலக்குண்டுக்கும் இதுக்கும் 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய செம்மண் நிலம்தான். மொத்தம் 250 ஏக்கர் இருக்குங்க. மொத்தம் இதில் 250 ஏக்கர் இருக்குது. ஒரு சென்ட் வந்து 14,000, ஒரு ஏக்கர் வந்து 14 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நல்ல செம்மண், மிகச்சிறந்த நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம், சோலார் போடுறதுக்கு ஏற்ற இடம், நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். மொத்தம் இதில் வந்து உங்களுக்கு 250 ஏக்கர் இருக்குதுங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு கையெழுத்து, 3 கையெழுத்தில் உங்களுக்கு இந்த ஏரியா கவர் ஆகிரும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ். இந்த 250 ஏக்கருக்கு எவ்வளவு ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குன்றதை நீங்கள் பார்க்கிங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே தேனிக்கு போய் சேரும். அதாவது உசிலம்பட்டி வழியாக தேனி போகக்கூடிய ரோட்டில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கிறோம். ஸ்டேட் ஹைவே, இந்த இடம் வந்து ஸ்டேட் ஹைவேக்குள்ளே இருக்குது. மெயின் ரோடை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ரோடு நேரே போனால் பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது. வைகை டேம், வத்தலக்குண்டிலிருந்து வைகை டேம்பை பார்த்து போகக்கூடிய ரோட்டில் தான் நம்ம போகிறோம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க சுமாராக 1000 அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜ். அந்த பக்கத்தில் ஒரு கட்டிடத்தினுடைய மதில் சுவர் வந்து பாருங்கள், அது வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வரும். ஸ்டார்டிங் பிளேஸ் உங்களுக்கு காணிச்சு அந்த வண்டியில் மூவ் ஆகி வரும்போது எங்கேருந்து தொடங்கி அந்த வண்டி மூவ் ஆக தொடங்கினதோ அதிலிருந்தே தொடங்கி அந்த மதில் சுவர் இருந்து பார்த்தீங்களா, ஒரு கட்டடம் பக்கத்தில் தெரிஞ்சு அந்த கட்டடம் வரைக்கும் உள்ள இடம் வரைக்கும் நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக ஒரு 1000 அடி. இப்போ நான் உள்பகுதியில் பேக் பின்பகுதியை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். பின்னால் பாருங்கள், இந்த 250 ஏக்கரில் ஒரு 220 ஏக்கர் வந்து 2 கையெழுத்தும், ஒரு 30 ஏக்கர் பின்னால் வந்து ஃபென்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க, அது ஒரு 30 ஏக்கர், அது ஒரு கையெழுத்துமாக மொத்தம் இதில் 3 கையெழுத்து வருது. தேனி, திண்டுக்கல் தேனி மாவட்டம்னு சொன்னாலே உங்களுக்கு கொஞ்சம் செழிப்பான இடம். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சோலாரம் போட்டுடலாம். தூரத்தில் வந்து ஒரு வெள்ளை கலரில் தெரியுது பாருங்கள், அது கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லை, சோலார் போட்டிருக்காங்க. காரணம் பக்கத்தில் வந்து எஸ்எஸ் இருக்குது. எஸ்எஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ அங்கேருந்தே நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். இங்கே இந்த தூரத்தில் வந்து நான் காணிக்கிறேன் அந்த எஸ்எஸ்ஸை.
அந்த புகை தூரத்தில் ஒரு புகை ஒரு பாருங்க, இது வந்து ஒரு கம்பெனி மில் ஆகும், துணி மில். இதுக்கு பக்கத்தில் தான் எஸ்எஸ் இருக்குது. நீங்கள் என்னை பார்க்க தண்ணி போல் தூரத்தில் தெரியுது பாருங்கள், அந்த மலை தெரியுது, மலை அடிவாரம் தெரியுதா? இப்போ தண்ணி போல் தெரியுது. இது தண்ணி இல்லை, இது கம்ப்ளீட்டாக சோலார் போட்டிருக்காங்க. ஸோ இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் எஸ்எஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு சோலாருக்காகவும் யூஸ் பண்ணலாம். இதுதான் அந்த 30 ஏக்கர். மொத்தம் 250 இது ஒரு 30 ஏக்கர் வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுமாக சேர்ந்து தான் மொத்தம் 3 கையெழுத்து. ரோட்டிலிருந்து இந்த வேலி போட்ட இடத்துக்கு உள்பகுதியில் தான் இந்த இடம் இருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து 220 ஏக்கருடைய அவங்களோடு சேர்ந்தது தான் ஃப்ரண்டேஜ் 1000 அடி. ஸோ அது வாங்கும்போது இதையும் சேர்ந்து மொத்தம் 3 கையெழுத்தில் 250 ஏக்கர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். விலையும் பரவாயில்ல. திண்டுக்கல் மாவட்டமாகும் இது, நிலக்கோட்டை தாலுகா. இப்போ நம்ம திரும்பவும் அந்த தேனி ரோட்டை பார்த்து, அதாவது வைகை டேம் பக்கத்தில் தான் இருக்குது. வைகை டேம் மிக அருகில் உள்ளது பக்கத்தில், அந்த வழியாக தான் போக முடியும். தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay, thank you.